ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மீன லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். செப்டம்பர் 8 முதல் செப்டம்பர் 17 வரை. செப்டம்பர் 8 முதல் நாள் திங்கட்கிழமை அன்றைக்கு பூரட்டாதி நட்சத்திரம். நமக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு சந்திரன், 4ஆம் வீட்டில் இருக்கிறாரு குரு. 4ஆம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்திலேயே இருக்கார், புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். வேலைக்கு நல்ல நாள் தான், தொழிலுக்கு நல்ல நாள் தான். சில பேருக்கு டபுளாக நடக்கும் வேலைகள். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்களுக்கு ஒரு இடம் வாங்க போனது 2 இடம் வாங்குகிற யோகம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நமக்கு ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கை தொழிலில் என்ன பண்ணலான்ற ஒரு யோசனையை கொடுக்கும். அதே நேரத்தில் ஹெல்த்தை பார்த்துக்கணும், உறவுகளை பார்த்துக்கணும். செப்டம்பர் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் நாள் திங்கட்கிழமையே 8:02 இரவில் தொடங்கினது. இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை 4:05 வரைக்கும் இருக்குது. சந்திரன் சனியினுடைய உத்திரட்டாதியில் போகும்போது அதே உத்திரட்டாதியில் சனியும் சந்திரனோடு சேர்க்கை பெறுகிறார். அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, மனசு அப்படிங்கிறது சஞ்சலப்படுது. உறவுகளாலேயோ பொருளாதார பிரிவுகள்னாலேயோ ஏதோ ஒரு வகையில் மனசு சஞ்சலத்தைப்படுது. இந்த சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது சோகத்தில் சுகம் காண்ற குணத்தை கொடுத்துருது, நிதானமாக யோசிக்குது. ஆனால் இந்த சந்திரன் சேரும்போது மன தடுமாற்றத்தையும் சலசலப்பையும் சஞ்சலத்தையும் உருவாக்குகிறதுங்கிறத மறந்துட வேண்டாம். செப்டம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை உத்திரட்டாதி முடிஞ்சு ரேவதி நட்சத்திரம் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை மாலையே 6:06 தொடங்குகிறது. புதன்கிழமை அன்னைக்கு மாலை 4:02 முடிவடைகிறது. இப்போ புதன் நமக்கு எங்கே இருக்கார்? 6ஆம் இடமான சிம்ம ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். அப்போ சுக்கிரன் போல் செயல்படும்போது சுக்கிரனும் 5ல் இருக்கார், சனியும் 1ல் இருக்கார். அதனால் என்ன அப்படின்னா, வேலை விட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், லீவ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு உடல் உபாதைகள் கிளியர் ஆகும், நோயிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு, வழக்கிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு, கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் நல்லா இருந்தாலும் கூட சில பேருக்கு வேலை இழப்புகளும் ஏற்படுங்கிறத மறந்துட வேண்டாம். அவங்கவங்க ஜாதகத்தில் புதனுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்க்கணும். அதாவது சுக்கிரன் 5ல் இருக்கார். 5ங்கிறது நம்மளுக்கு ஒரு ஐடில்னஸை கிரியேட் பண்ணுது. இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் 3 கிரகங்கள் இருக்குது. சூரியன் இருக்கார், கேது இருக்கார், புதன் இருக்கார். அப்போ அந்தந்த நட்சத்திரங்கள் வரும்போது இந்த 5ஆம் இடத்தை தூண்டி விட்டு தான் வேடிக்கை பார்க்கும். செப்டம்பர் 11ஆம் தேதி வியாழக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் நண்பகல் 1:57 வரைக்கும் இருக்குது.
இது முதல் நாளே மாலை 4:02க்கு தொடங்கியது புதன்கிழமை. இது வந்து கேதுனுடைய நட்சத்திரம். 2ஆம் இடத்துல சந்திரன், கேது 6ஆம் இடத்துல, கேது சுக்கிர நட்சத்திரம், புதனுடைய உப நட்சத்திரம். அதாவது இன்றைக்கும் அப்படி தான், வேலை சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு இடைஞ்சல் அல்லது ஒரு சில பேர் டெம்பரரியாக வேலை பார்ப்பாங்க, இன்றைக்கி வேலை இல்லைன்னு சொல்லியிருக்கணும். ஒரு சில பேருக்கு லீவ் போட வேண்டியிருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கும். அதனால் வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொஞ்சம் குறைக்குதுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். தொழில் பலம், வேலை வாய்ப்பு, பண வரவெல்லாம் இந்த அமைப்பு வந்து கொஞ்சம் குறைக்குது. செப்டம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 6:27க்கு பரணி நட்சத்திரம். இப்போ 5ஆம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் என்ன பண்ணுவார்? மூளை உழைப்பு சார்ந்த நல்ல பணிகளை கொடுப்பார். கிரியேட்டிவிட்டி மைண்டு, சினிமா, கலைத்திறன், ஜோதிடம், வேத பாராயணங்கள், இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடுகள், இதையெல்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். அதனால் இன்றைக்கி அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம்னு எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்து இப்போ ஒரு லாயர் இருக்காருன்னா அவர் பேசுகிறதுனால, அவருடைய திட்டங்கள்னால அவர் சம்பாதிக்கிறார், அதுக்கு நல்லாயிருக்கு. ஆனால் வந்து ஜென்ரலாக சந்தோஷத்துக்கு தடையாக இருக்குன்னு எடுத்துக்கணும். அதாவது பொருளுக்கு நல்லா இருக்கும்போது உறவு சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் மைனஸாக தான் இருக்கும். செப்டம்பர் 13ஆம் தேதி சனிக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் காலையில் 10:10க்கு தொடங்குகிறது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த 11:58 வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிக்கிற சூரியனுடைய கிருத்திகை நட்சத்திரம் என்ன செய்யுது அப்படின்னா, அதுவும் சுக்கிரனுடைய பலனை தான் செய்யுது. 6ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலும் சுக்கிரனாக தான் வேலை செய்யுது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் அந்த வேலை சார்ந்த ஈடுபாடுகள் நமக்கு வேலை பளுவே தெரியாமல் ரிலாக்ஸாக போகும். சனிக்கிழமை அன்னைக்கு இந்த ரோகிணி நட்சத்திரம் 10:10க்கு நமக்கு என்ன பண்ணுதுன்னா கம்ப்ளீட்டாக ஒரு ஃப்ரீனஸ் பண்ணி கொடுக்குது. ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தாலும் அது நடக்கும். ஒரு பிரயாணம் போயிட்டு வரலாம், ஒருத்தரை சந்திக்கலாம், நடக்கும். குழந்தை பேர், திருமண காரியம், சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும். அதனால் மன ரீதியாக மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. செப்டம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8:40க்கு மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் தொடங்குகிறது. 2 பாதம் ரிஷபராசி 3ஆம் இடத்துலையும் 2 பாதம் மிதுன ராசியான 4ஆம் இடத்துலையும் இருக்குது. செவ்வாய் வந்து நமக்கு 8ஆம் வீட்டில் போயிட்டார். துளாராசியில் செவ்வாய் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறதுனால கொஞ்சம் வண்டி ஓட்டுறது, விபத்து காயப்பட்டுக்கிறது, நெருப்பில் வேலை செய்கிறதெல்லாம் கவனமாக இருக்கணும். இப்போ காவல்துறையில் பார்த்தீங்கன்னா காவல்துறையில் கொஞ்சம் வேகம் அதிகமாக செயல்படக்கூடிய நாளாக இது இருக்கும்.
ஆனால் அதே நேரத்தில் சண்டை சச்சரவுகளில் கவனமாக இருக்கணும். செவ்வாய் 8ல் இருக்கும்போது டென்ஷனில் சண்டை போடுறது. செப்டம்பர் 15ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் 7:31க்கு திருவாதிரை நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். இப்போ ராகு நமக்கு 12ல் இருக்கார், சந்திரன் 4ல் இருக்கார். இந்த ராகு குருவனுடைய நட்சத்திரத்துலேயும் புதனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கிறனால, அதாவது தோல்வி அல்லது நம்மளை எதிரிகள்கிட்ட சிக்க வச்சு வேடிக்கை பார்க்குறது, கடன் தொல்லை, கடனால் அவதிப்படுறது, கடன் வாங்கி கடன் அடைக்கிறது, ஏதோ ஒரு வழியில் கையிலிருந்து பணம் செலவாகிறது, ஆஸ்பத்திரியில் சிகிச்சை எடுக்கிறது, அல்லது இடம் விட்டு இடம் போகிறது, தலைமறைவு வாழ்க்கை, அது ஒரு சில பேருக்கு தண்டனை கிடைக்கிறது, இப்படியெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் 12ஆம் இடத்துல ராகுங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம ஜனன ஜாதகத்தில் ராகு நல்லவராக இருந்தால் பரவாயில்ல, கெட்டவராக இருந்தால் ரொம்ப கஷ்டம். செப்டம்பர் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புனர்பூச நட்சத்திரம் காலையில் 6:45க்கு தொடங்குது. சந்திரன் புனர்பூசத்தில் இருக்கார், அதுக்குண்டான அதிபதி குருவும் புனர்பூசத்தில் இருக்கார். குருச்சந்திர யோகத்தை 4ஆம் வீட்டில் செய்கிறாரு. அப்போ வேலை சார்ந்த விஷயத்துக்கும் பொருள் சார்ந்த விஷயத்துக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உறவு சார்ந்த விஷயத்துக்கு நல்லா இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் சொந்த பந்தங்களில் பகை, ஈகோ, குழந்தைகள்கிட்டேயே கூட மனக்கசப்புகள் தேவையில்லாமல் இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 6:25க்கு 4ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் 5ஆம் வீட்டுக்கு கடகராசிக்கு போயிடுறாரு. சனியினுடைய பூச நட்சத்திரத்தில் போகிறாரு. இங்கே லக்னத்தில் இருக்கிற சனியும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ லக்ன பாவம் 5ஆம் பாவம் சார்ந்தது மூளை உழைப்பு, சொந்த தொழிலே இப்போ கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கமிஷன் இது மாதிரி செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது. அருள் சார்ந்ததுக்கு நல்லா இருக்குது, பொருள் சார்ந்ததுக்கு நல்லா இல்லை. உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருப்பவங்களுக்கு இன்றைக்கி அவ்வளோ சிறப்பு இல்லை. சனி என்பது சந்திரனோட ஒரு கனெக்டிவிட்டி வைக்கும்போது மனசு தேவையில்லாமல் ஒரு டிப்ரெஷனுக்கு ஆளாகும். அதையும் நம்ம கவனிச்சுக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். என்னுடைய வெற்றி ஜோதிடம் அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு ஆப் டவுன்லோட் பண்ணிவிட்டு என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கலான்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.